பள்ளிவாசல்களை முஸ்லிம்களாகிய நாங்கள் இரண்டு சந்தர்ப்பத்திலே மாத்திரம் சந்திக்கக்கூடிய ஒரு இடமாக நாங்கள் மாற்றிவிடக் கூடாது. ஒன்று, பெரும்பாலானவர்கள் நிக்காஹ் செய்வதாக இருந்தால் பள்ளியிலே வந்து கல்யாணத்தை முடிப்பார்கள். வெட்கமாக இருக்கின்றது. பள்ளியில தான் நிக்காஹ் நடக்கணும் என்று முதல் தடவையாக பள்ளியிலே வந்து நிக்காஹை செய்துவிட்டு போவார். பிறகு 10 வருடமோ 20 வருடமோ 50 வருடத்துக்கு பிறகு ஜனாசாவாக இந்த பள்ளிக்கு வருவார். இந்த பள்ளி வாசலிலே தான் பெருநாள் தொழுகை நடாத்த வேண்டும் என்று சிலர் சண்டை பிடிப்பார்கள். அந்த நேரத்திலே அவர் சிங்கமாக புலியாக இருப்பார். அவர்கள் யார் என்று பார்த்தால் வாழ்க்கையிலே பள்ளிக்கு வராதவர்கள். அவர்கள் யாரு? அவர்களுடைய மனசுல என்ன நினைச்சிருப்பார்கள்? வருஷத்துல வாரது 2 பெருநாள், அந்த 2 பெருநாளையாவது இந்த பள்ளியில போய் தொழுவோம் என்று பார்த்தால் அதை கூட என்ன செய்யறாங்க, கிரவுண்டில் கொண்டு போய் தொழுவிச்சிடுறாங்கன்னு சொல்லி நினைக்கிறவன் தான் பெருநாள் தொழுகைய பள்ளியில தொழணும் என்று சொல்லி வாதாடி சண்டை பிடித்துக் கொண்டிருப்பார். அல்லாஹ்வுடைய பள்ளியை நிர்வகிப்பவர்கள் தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பள்ளியிலே இருப்பவர்கள் தொழுகையாளிகளாக இருப்பார்கள். அந்த தொழுகையாளிகளை நிர்வகிப்பது ஒரு தொழுகையாளியாக இருக்க வேண்டும். தொழுகை இல்லாத ஒருவன் அல்லாஹ்வுடைய பள்ளியிலே வந்து தொழக்கூடியவர்களை நிர்வகிக்க முடியாது. அழகான பெயிண்டை அடிப்பதற்காக வேண்டி நிர்வாக கூட்டங்களை போட்டு அந்த இடத்திலே கலைக்கின்றார்கள். பள்ளியை அலங்கரிப்பதை ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். ஏனென்று சொன்னால் பல நேரங்கள் யோசிக்கின்றார்கள், ஆனால் அல்லாஹ்வினுடைய பள்ளிக்கு வராதவர்களை பற்றி சிந்திப்பது கிடையாது. பாங்கோசை கேட்கின்றது, அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வராமல் கடை தெருவுகளிலே அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான இடங்களிலே இருந்து கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டிருக்கின்றோம். சிலர்கள் என்ன தெரியுமா செய்வார்கள்? அவர்களுக்கு பள்ளிக்குள்ள வருவதற்கு கூட கூச்சம். வெள்ளிக்கிழமை நாட்கள்ல பள்ளியில வருவதற்கு கூட கூச்சம். பள்ளியிலே பள்ளிக்கு வருவார்கள் வெள்ளிக்கிழமை நாட்களிலே, பள்ளி உள்ள வரமாட்டார்கள். பள்ளி உள்ள வந்தால் மலாய்க்கமார்கள் என்ன செய்து விடுவார்கள், அவருக்கு துவா செய்து விடுவார்கள் என்ற பயமோ தெரியல. அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வரமாட்டார்கள். வெளியிலே இருந்து மரத்துக்கு கீழால் அங்கும் இங்கும் ஒது செய்யக்கூடிய இடங்களிலே இருந்து கலைத்து விட்டு விட்டு தொழுகை நடாத்துகின்ற போது அதே இடத்திலே இருந்து தொழுது விட்டு அல்லாஹ்வுடைய பள்ளியை விட்டு விரண்டோடி விடுவார்கள். ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு ஒரு 10 விசமிகள் வந்து இந்த பள்ளியை தாக்க வருகிறார்கள் என்று சொன்னால் எத்தனை பேர் அதனை ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக எடுத்துக்கொண்டார்கள் என்பதை முஸ்லீம்களாகிய நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வெட்கமாக இருக்கின்றது. சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய பள்ளியை விட்டு எங்களுடைய உள்ளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது வெகு தூரத்திலே சென்று கொண்டிருக்கின்றது.
முஸ்லிம்களுடைய ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக இருக்கின்றது. அதுதான் முஸ்லிம்களுடைய முன்மாதிரி. இந்த முஸ்லிம்களுடைய முன்மாதிரியை இன்னொரு சமூகம் வந்து பார்க்க வேண்டுமாக இருந்தால் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வரட்டும். ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய மையமாக இருந்தது. ஆனால் இந்த சமூகம் என்ன சொன்னது? பயங்கரவாதம் இங்கே உருவாக்கப்படுகிறது என்று சொல்லும் அளவுக்கு நமக்கு சோதனைகள் எல்லாம் வந்தது. அவர்களுடைய உள்ளம் அழுது கொண்டிருந்தன. அந்த பலஸ்தீன பூமியை நாங்கள் கண்ணியப்படுத்துகின்றோம். அந்த பலஸ்தீன பூமியிலே ஷஹீதாக்கப்படுகின்ற அந்த முஸ்லிம்களை, சிறுவர்களை நாங்கள் உயிர் தியாகிகள், அவர்களுக்கு ஷஹீதுடைய நன்மையை இறைவன் கொடுக்க வேண்டும் என்று நாம் நம்முடைய பிரார்த்தனையிலே ஆங்காங்கே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.